எல்லோருக்குமே லங்கா லூப்போட இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு மிக முக்கியமான உண்மை பொதிந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை வெளிக்கொண்டு வர போறோம். மறக்காம அன்பான சொந்தங்கள் Lanka Loop YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. பெரிய பெரிய உதவியா இது எங்களுக்கு அமைய போகுது. எபிசோட்டுக்கு போகலாம் வாங்க. இந்த உலகமே இணையத்துக்குள்ள முடங்கி போய் இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதுவும் இணையத்துல அதிகமாக பார்க்கப்படுறது, பிரவேசிக்க போறது ஆபாச இணையதளங்கள் அப்படின்றது ரொம்பவே கவலைக்குரிய விஷயம். ஏன் கவலைக்குரிய விஷயம் அப்படின்னா, அதன் மூலமாக நடக்கக்கூடிய பாலியல் கொடுமைகளும் பாலியல் வன்புணர்வுகளும் சிறுவர் துஷ்பிரயோகங்களும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் இப்பவும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதனாலதான் அதனை நாங்க ரொம்ப கவலையோட பார்க்க வேண்டியிருக்கு. அப்படியான மேலும் ஒரு சம்பவமும் நடந்தேறி இருக்கிறது. அந்த சம்பவம் சம்பந்தமாக நாங்கள் கொஞ்சம் விரிவான கண்ணோட்டத்தை பார்க்க போகிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவையும் நீங்க பார்த்தே ஆகணும். இந்த ஆபாச இணையதளங்கள்ல வரக்கூடிய வீடியோக்களை பார்த்து அடிமைத்தனமாகி தன்னுடைய சொந்த தங்கையன்னே பார்க்காம ஒருத்தர் பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொலையும் பண்ணியிருக்கார் அப்படின்றது எந்த அளவுக்கு கேவலமானதும் கொடூரமான விஷயமா இருக்கு. இந்த சம்பவம் இந்தியாவினுடைய மத்திய பிரதேசத்துல தான் நடந்தேறி இருக்கு. ஒரு பதிமூன்று வயது சிறுவன் ஆபாச இணையதளத்தை பார்க்கறதுக்கு அடிமையாகி என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம தனக்கு பக்கத்திலேயே உறங்கிட்டு இருந்த தன்னுடைய தங்கைய பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு. அந்த சின்ன குழந்தைக்கு ஒன்பது வயசு. ஏப்ரல் இருபத்தி நான்கு அன்னைக்கு வீடு ஒண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்துல ஒன்பது வயசு சின்ன குழந்தை, பெண் குழந்தையோட உடல் ஒண்ணு கண்டெடுக்கப்படுது. கொலை செய்யப்படுதான் இந்த பொண்ணு இறந்திருக்கலாம் அப்படின்ற அடிப்படையில போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு தீவிர விசாரணை செய்யறாங்க. உடலை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் பிரேத பரிசோதனை செய்யறாங்க. கன்ஃபார்ம் ஆகுது, பாலியல் பலாத்காரம் செய்யப்படுதான் இந்த பொண்ணு உயிரிழந்திருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வருது. அதுக்கப்புறமா தீவிர விசாரணை செஞ்சு எப்படியாவது தடயங்களை வச்சு கொலைகாரனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒன்னு ரெண்டு பேர் கிடையாது, ஐம்பது பேருக்கிட்ட வாக்குமூலம் பதிவு செய்யறாங்க. தீவிர விசாரணை வலுவாகுது. கொலைகாரன் கண்டுபிடிக்கப்படுறான். திடுக்கிடக்கூடிய உண்மை என்னன்னா, அது அந்த பொண்ணோட பதிமூன்று வயதேயான அண்ணன் அப்படின்றதான். அந்த சம்பவத்தினுடைய உண்மையை கேட்டாலே இன்னும் இன்னும் கொடூரமா இருக்கு. உறங்கிக் கொண்டிருந்த தன்னுடைய தங்கையை தன்னுடைய சொந்த ரத்தம்னே தெரிஞ்சுக்கிட்டு அந்த பையன் பாலியல் பலாத்காரம் பண்ணிடுறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு நான் அம்மா அப்பாட்ட சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லி அவனை பயமுறுத்த என்ன செய்யறன்னு தெரியாம அந்த பொண்ணோட கழுத்தை நெரிச்சே கொலை பண்ணியிருக்கான். இது பக்கத்துல இருந்த அம்மாவுக்கும் தெரிஞ்சிருது, தன்னுடைய பையன் ஏதோ ஒரு வகையில தெரியாம பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பையனை காப்பாத்துறதுக்காக இவங்க அந்த உண்மையை மூடி மறைச்சிருக்காங்க. இந்த பையனுக்கும் கொலை செய்யப்பட்ட சின்ன குழந்தைக்கும் ரெண்டு சகோதரிகளும் இருக்காங்க. சகோதரிகள் இந்த சம்பவம் நடக்கும்போது வேறெங்காச்சும் தூங்கிட்டு இருந்தாங்களா? கிடையாது, பக்கத்துல தான் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த சம்பவத்தை அவங்க காதோரமா கேட்டும் இருந்திருக்காங்க. அவங்களும் இந்த உண்மை மூடி மறைக்கிறதுக்கு காரணமாகவும் அமைஞ்சிருக்காங்க. போலீஸ் விசாரணையில இவங்க ஆரம்பத்துல தெரியாதது போலவே நடிச்சிருக்காங்க தன்னுடைய தம்பியை காப்பாத்துறதுக்கு. இருந்தாலும் அவங்களுடைய நாடகம் வெளிச்சத்துக்கு வந்து இப்போ அந்த பையன் சிறையில அடைக்கப்பட்டு தண்டனைக்கு உள்ளாகி இருக்கான்னு தான் மிக முக்கியமான விஷயமா இருக்கு. மேலும் ஒரு சம்பவத்தின் மூலமாக Lanka Loop மூலமாக உங்களை சந்திக்கிறோம். மறக்காம Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. பாய்.